கௌதமர் போற்றும் கருணை மாமலைய கடைக்கணை தாழ்வார் அருணாச்சலா, சையனத்தள்ளி சேவினை சுரும்லா உய்வகேதரே அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்து நீ என்னாலும் வாழ்ந்துள்ள அருணாச்சலா, லட்சியம் வைத்துள்ள அஸ்திரம் விட்டனை பக்ஷித்தாய் பரவனூர் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. நான் வந்து ஒரு சிருங்கேரி சங்கர மடம்க்கும் ரமண மகரிஷி அந்த அசோசியேஷனை பற்றி வந்து நான் ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். அதில் வந்து ஃபுல்லாக என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. ஸோ வந்து நான் என்ன நினச்சேன்னா, இது ஒரு நிமிஷத்தில் சொல்கிற விஷயம் கிடையாது, அதனால் வந்து இது தனியாக வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த குவிக் வீடியோ. என்னன்னாக்கா, சிருங்கேரி ஆச்சாரியால் வந்து ந Narasimha Bharati thirty third pontiff அவர் வந்து இருந்திருக்கார். இது வந்து நான் சொல்கிறது வந்து நைன்டீன் நாட் ஃபைவ் அந்த சமயத்தில் பகவான் விரூபாக்ஷா கேவில் இருந்த சமயத்தில். அப்போ வந்து அந்த சிருங்கேரி ஆச்சாரியாலோட பிரதான டிசைபிள்ஸில் ஒருத்தர், அதாவது சாஸ்திரி இருப்பாளே இப்போ வேத ப பண்டிட்ஸ், அந்த சாஸ்திரியாரில் ஒருத்தர் வந்து ரமண மகரிஷியை வந்து பார்க்க வரார். அவருக்கு வந்து ரமணரோட ஸ்டேட்லாம் ஏற்கனவே தெரியும், சிருங்கேரிலையும் ரொம்ப பரிச்சயப்பட்டவர் பரிச்சயப்பட்டவர். அவர் வரார். வந்துட்டு ரமண மகரிஷியை பார்த்துட்டு அன்னைக்கு வந்து சொல்கிறார், இந்த மாதிரி சுவாமி உங்களுக்கு தெரியாதது கிடையாது, நீங்கள் பிராமண சுவாமியாக இருந்து இங்கே வந்திருக்கேள், நீங்கள் வந்து தீட்சை வாங்கிக்கணும் முறைப்படி சன்னியாசத்துக்கு, நீங்கள் பெரிய ஞான நிலையில் இருக்கேள், அதனால் ஆரஞ்சு இது போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி பணிவாக சொல்கிறார். பகவான் வந்து ஒன்றும் பேசலை, அவர் பரபிரமமாக இருப்பார், அப்படியே உட்காந்துருக்கார், அவ்வளோதான். வரவா வாங்கோ, பேசுகிறவா பேசுங்க, போங்க போகிறவா போங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் கழிச்சு அவர் பகவான் ஒன்றும் சொல்லலேன்ட்டோ, நீங்கள் ஃபுல் ஆரஞ்சு ரோ போடலைனாலும் இப்போது இந்த கோவண ஆடை நீங்கள் தரித்து இருக்கிறதே அதையே வந்து நீங்கள் வந்து ஆரஞ்சு கலரில் வந்து நீங்கள் இது பண்ணிட்டாவது ஒரு ஒரு டோக்கன் சேர்க்கா நீங்கள் இருங்கோ, எங்களோட lineage of guru, Sringeri lineage of குருஸில் உங்களை சேர்க்குற மாதிரி ஒரு இனிஷியேஷன். அதாவது என்னென்னா, சிருங்கேரி பீடம்ங்கிறத விட அதோட மாத்திரம் இல்லை, நிறைய சப் பிரிவுகள் இப்போ இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஹரிஹரபுரா, ஜகடபுரம் அங்கெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிரிவுகள், அந்த குரூப் ஆஃப் அஃபிலியேட்டட் மடம்ஸ் அந்த மாதிரி வந்து ஏதோ இங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணுற மாதிரி நினச்சாரா அவர் என்னென்னலாம் எனக்கு தெரியல. அந்த மாதிரி சொல்லியிருக்கார், நீங்கள் வந்து இந்த லீனேஜில் சேர்ந்துருங்கோ, தீட்சை வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். பகவான் எதுவும் பேசலை. நான் குளிச்சுட்டு டவுனுக்குலாம் போயிட்டு மூணு மணிக்கு வரேன், இந்த செரிமனிலாம் ஸ்டார்ட் பண்ணலான்னு வேற சொல்லிட்டு போயிடுறாரு அவர். பகவான் அப்படியே உட்காந்துருக்கார் பரபிரம்மமா, அவருக்கு எதுவுமே நடக்கிறது நடக்கட்டும் தானே இருப்பார். அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சுலாம் இன்னொரு பிராமின் வரார், இன்னொரு டிவோட்டி வரார். அவர் எங்கேன்னு பகவான் இது வரையும் பார்த்ததில்ல. நிறைய ஏடு அந்த காலத்தில் ஒன்றும் ஓலைச்சுவடி இருந்தது, பிரிண்ட் ரொம்ப வராத காலம், ஓலைச்சுவடியெலாம் இருக்குது வந்துடுது, பட் ஓலைச்சுவடியும் இருந்தது, ஈக்குவலி இருந்தது. பழைய எஸ்பெஷலி பழைய இந்த மேனுஸ்கிரிப்ட்ஸ் அதெல்லாம் வந்து இருக்கும், இந்த புராணங்கள் திருமுறை அதெல்லாம் இன்னும் ஓலைச்சுவடி இதில் இருந்தது. ஸோ அவர் என்ன பண்ணுறாரு, அவர் அதை எடுத்துன்னு வந்துட்டு யாரோ ஒரு பிராமணர் வந்து, சுவாமி நான் இப்போ தான் வந்திருக்கேன் திருவண்ணாமலைக்கு, ரொம்ப கலப்பாக இருக்கு, நான் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்துடுறேன், பக்கத்தில் குளத்துல சாப்பிட்டுட்டோ இந்த பண்டில் நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்கோ அப்படின்னு சொல்லிட்டு பகவான்கிட்ட வச்சுட்டு போகிறார் விருபாக்ஷா கேவில். பகவான் வந்து அவர் பரமேஸ்வர சங்கல்பம், திடீர்னு அதை புரட்டி பார்க்கும்போது அதில் ஒரு ஸ்லோகம் இருக்குது அருணாச்சல மகாத்மியத்தில், அதை அவர் கரெக்டாக தென்படுறது. அந்த சமஸ்கிருத ஸ்லோகத்தில் என்ன சொல்லியிருக்க, அப்பாவோட ஆக்ஞை ஈஸ்வரன் சொல்றார், இந்த அருணாச்சல கஷேத்திரத்துலேருந்து மூணு யோஜனை தூரம், அதாவது ஒரு யோஜனை eight miles, so twenty four miles, மூணு யோஜனை தூரம் உள்ளே இருக்கிற எல்லாருக்குமே அவ வந்து சந்நியாச தீட்சை வாங்கிக்கலைன்னா கூட, அவ வந்து சந்நியாச தீட்சை வாங்கிக்கலைன்னா கூட அவளுக்கு அப்பாவோட அருளால தீட்சை ஆனா மாதிரி தான் அவ வந்து சாயுஜ்யம் அடைஞ்சிருவா. அவ வந்து தீட்சைன்னு தனியாக போய் வாங்கிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு வேர்ஸ் இருக்கு அருணாச்சல மகாத்மியத்தில் சமஸ்கிருதத்தில். அதை எழுதி அதோட மீனிங்கையும் பகவான் எழுதி ரெடியாக வச்சுட்டார் பேப்பரில். அந்த ஏ- ஏடு பண்டில் அப்படியே வச்சுட்டார். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு இந்த சாஸ்திரியார் வந்த உடனே அதை எடுத்து பகவான் வெறும் காமிச்சார். அதை படித்து பார்த்த உடனே சாஸ்திரியாருக்கு நடுக்கம் வந்து எடுத்து போயிட்டார். நமஸ்காரம் பண்ணிட்டு, ஏன்னா புரிஞ்சுட்டார் மகான் அவள் வந்து அவெல்லாம் எந்த ஸ்டேட்டில் இருக்கா அப்படின்னு. அப்புறம் போய் இதை சொல்கிறார், நடந்ததெல்லாம் நரசிம்ம பாரதி கிட்ட. அவருக்கு ரொம்ப கோபம், இப்படிலாம் போய் கேட்கலாமா, இது மாதிரிலாம் யாரும் இனிமேல் ட்ரை பண்ணாதீங்கோ, அவர் பெரிய ஞானி, ஆத்மா ராமனா இருக்கார், அவர் வந்து சன்னியாசத்துக்கெல்லாம் மேலே அத்தியாசிரமியாக இருக்கார். அவெல்லாம் அதான் பகவானே பிற்காலத்தில் டிப்போசிஷனில் சொல்கிறாரு, கல்யாணம் பண்ணிக்கிறவா பண்ணிக்கலாம், இந்த இந்த ஸ்டேட்டில் இருக்கிறவா, சில பேர் வந்து ஒரே இடத்துல இருப்பா, சில பேர் தேசாந்திரியா சஞ்சாரம் பண்ணிட்டு இருப்பா, code particular code of conduct அப்படின்னு சொல்லி இல்லை அப்படி. இப்போ ரிஷ்யசிருங்கர் இருந்தார், அவர் கல்யாணம் பண்ணிட்டார், சுகபிரம்மம் இருந்தார், கல்யாணம் பண்ணிக்கல, அந்த மாதிரி எந்த ஸ்டேட்டில் வேணாலும் இருக்கிற அந்த அத்தியாசிரமினா அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார் பகவான். ஸோ அதை வந்து அப்போவே விளக்கியிருக்கார் அஹ் விருபாட்ச கேவிலே. அதை வந்து சி- சிருங்கேரி ஆச்சாரியால் வந்து அவெல்லாம் ஆத்மனிஷ்டையில் இருக்கிறவா, அவளுக்கு வந்து இன்ன கோட் இந்த மாதிரி இது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, ஆனால் திருப்பி இதெல்லாம் முயலாதீங்கன்னு சொல்லி சிருங்கேரி ஆச்சாரியா சொல்லியிருக்கார். அவ தேவர் ரிவரிங் பகவான் வெரி ஹை ரெக்கார்ட்ஸோட. ஸோ அதுதான் ஒரு இது. அதே சமயம் அதே சமயம் பூரி சங்கராச்சாரியாரும் வந்து அப்போ இருந்தவர் யார் இருந்தாலோ அவர் வந்து பகவானை நைன்டீன் ஃபார்ட்டி நைனில் பார்த்துருக்கார். அது பேர் யாருன்னு தெரியல, பூரி மடத்தோட சங்கராச்சாரியார். அவர் வந்து பகவானை தரிசனம் பண்ணும்பொழுது என்ன அப்படின்னாக்க, ஆஹ் பகவான் வந்து இங்கே வந்துட்டார், கீழே வந்துட்டார் பகவான். ஆஹ் கீழேனா எங்கே வந்துட்டார், நம்ம ரமணாசிரமம்லாம் ஸ்டார்ட் ஆகிடுத்து நிரஞ்சானந்த சுவாமி இருந்திருக்கார். ப்ராப்பர் ஆசிரமமாக இருந்ததுனால அவருக்கும் ஒரு ச- ப- சமா ச- ஆசனம் மாதிரி போட்டு, ஆனால் அதில் அவர் உட்காந்துக்கலையா, பக்கத்தில் உட்காந்து பகவானை தரிசனம் பண்ணிட்டு அஹ் போயிருக்கார். ரெண்டு பேரும் வந்து அரை மணி நேரம் சைலன்ஸ்லேயே பார்த்துண்டா அப்படின்னு சொல்லி ஒரு அஹ், இதுவும் இருக்குது. சரி, அதை டீட்டெயில்ஸ் சொல்லலாம் அப்படின்னு தான் குவிக்காக அந்த வீடியோ. கௌதமர் போற்றும் கருணைமா மலையே கடைக்கணை தாழ்வாய் அருணாச்சலா, ஏன் இந்த உறக்கம் இணைப்பிற இழுக்க இதுவோ உனக்கு அருணாச்சலா, சையனத்தில் சேவனை சுருமலால் உய்வேகதிரே அருணாச்சலா, என்போலும் தீனரை இன்புற காத்தனை என்னாலும் வாழ்ந்துள்ள அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.